வேலும் மயிலும் துணை. வள்ளலார் முருகனை அழைத்தல். பிறகு அரசன் அருணகிரிநாதரை நோக்கி, வள்ளலே, நீர் உபாசித்து வரும் முருகப்பெருமானை யாம் காணும் வண்ணம் இந்த சபையில் வந்து தரிசனம் தந்தருளும்படி செய்ய வேண்டும் என்று பணிந்து கேட்டுக்கொண்டார். நல்லது அரசே, உமது விருப்பப்படியே யாம் முருகப்பெருமானை இச்சபையில் வரவழைக்கின்றோம் என்று பதிலளித்து முருகனை புகழ்ந்து மனமுருகி பாட ஆரம்பித்தார். குறிப்பிட்ட காலம் தாண்டியும் முருகப்பெருமான் சபையில் வந்து தரிசனம் தந்தாரில்லை. எனவே அருணகிரியார் முருகனின் மயில், அவர் திருக்கையில் தாங்கி வரும் வேல், அவருடைய கடைக்கண்ணின் மகிமை ஆகிய இம்மூன்றையும் அமைத்து கடைக்கணியல் வகுப்பினால் குமரனை நெஞ்சார நினைந்து புகழ்ந்து பாடினார். இருந்தும் முருகப்பெருமான் தரிசனம் தந்தாரில்லை. கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் ஆறுபடை வீட்டினை உடைய குமரன் ஏன் இன்னும் வரவில்லை? முருகா, உன்னை வரவழைக்கின்றேன் என்று அரசனிடம் உறுதிமொழி கூறிவிட்டேனே, மாறாது தோகை மயில் மீதேறி வந்து தரிசனம் தந்தருள்வாய் அப்பனே என்று மனம் வாடினார் அருணகிரியார். உடனே எண்ணலானார், முருகா, நின்னிலும் சிறந்தது நின் தாள் அன்றே, இதனை அறியாமல் போய் விட்டேனே, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்லியது போல் உன் திருப்பாதங்களை நினைப்பதற்கும் அப்படியே வணங்குவதற்கும் உனது அருள் வேண்டும். உனது அருளினால் உன்னுடைய பாத மகிமையை வர்ணிக்கிறேன் என்று முருகனினும் சிறந்த அவருடைய பாத கமலங்களை உததி இடை கடவு மர கத வருண குல துரக வூபலித கனகதர சதகோடி சூரியர்கள் என்று தொடங்கும் மந்திர மயமான சீர்பாத வகுப்பினால் துதித்து மனம் முருகினார்.
அவருடைய தூய்மையான அன்பு அவருடைய உள்ளத்தில் கரை புரண்டு ஓடியது. மகிழ்ச்சி பெருக்கால் கேட்போர் எலும்பெல்லாம் உருகும் வண்ணம் குமரனின் பாத மகிமையை இசைமாரி பொழிந்தார். சபையில் மன்னன் உள்பட யாவரும் மயிர் சிலிர்த்து அருணகிரியாரை நோக்கிய வண்ணமாய் இருந்தார்கள். கெட்ட எண்ணங்கொண்ட சம்பந்தாண்டான் மட்டும் அருணகிரியாரின் தோல்வியையே எதிர்பார்த்து கொண்டிருந்தான். சீர்பாத வகுப்பினை பாடியும் முருகப்பெருமான் தரிசனம் தந்தாரில்லை. அன்று கோபுரத்தினின்று விழுந்து உயிர் மாய்த்து கொள்ளப் போகும் தருவாயில் தம் திருக்கரத்தினால் அடியேனை தாங்கி தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் வராமலிருக்க ஏதோ காரணம் நிச்சயம் இருந்தே ஆக வேண்டும் என்று அருணகிரிநாதர் அதனை அறிய சமாதியை அடைந்தார். உடனே அவர் கண் முன்னால் மகா கைலாசம் தோன்றியது. சம்பந்தாண்டான் பிரார்த்தனைக்கு இறங்கி அன்னை பராசக்தி ஆனவள் முருகப்பெருமானை குழந்தையாக ஆக்கி தன் மடி மீதில் வைத்து விளையாடிக் கொண்டும் குழந்தை முருகனின் கொஞ்சி கொஞ்சி பேசும் மழலை சொற்களை பருகிக் கொண்டும் இருந்தாள். இதனை சமாதியில் கண்ட அருணகிரியார் சமாதியிலிருந்து கலைந்து முருகனை வரவழைக்க என்ன செய்வது? அன்னை பராசக்தியானவள் முருக தரிசனத்தை நிறுத்தும் பொருட்டு செல்வக்குமரனை மடியில் வைத்து அணைத்து கொண்டிருக்கிறாள். தேவி பராசக்தியை திருப்தி செய்யாமல் முருகனை இங்கு வரவழைக்க முடியாது. இதற்கு என்ன செய்யலாம் என்று அருணகிரியார் மனம் கலங்கினார். இதற்குள் பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான், அரசே, இன்னும் காத்திருப்பதினால் ஒரு புண்ணியமும் இல்லை. இவர் இப்படியே நாட்கள் பலவாக பாடிக்கொண்டிருப்பார். இவர் அழைக்க இறைவன் வருவதா என்று இழிவாக பேசினான். சம்பந்தாண்டானின் வார்த்தைகளை அரசன் ஏற்றுக்கொள்ளாமல், பெரியவரே, அருணகிரியாரின் முகத்திலிருந்து எழும் தெய்வத்தன்மை பொருந்திய பாடல்களை இதுவரையில் யாம் எல்லோரும் கேட்டு மகிழ்ந்தோம். தவிர நம்மை பரவசப்படுத்தியதும் இல்லாமல் உள்ளத்தில் அன்பின் பெருக்கை வளர செய்கிறது. எனவே பொறுமையாயிருந்து கவனிப்போம் என்று கூறினார். நிற்க. அருணகிரியாருக்கு முருகப்பெருமானின் மயிலை நினைவிற்கு வந்தது. அதனை ஒட்டி மகா கைலாசத்தில் நடந்த ஓர் அற்புதமான சம்பவம் அவர் நினைவிற்கு வந்தது. ஒரு சமயம் மகா கைலாசத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியாருக்கு விபூதி, பஞ்சாட்சரம் ஆகிய இவற்றின் உண்மையான தத்துவங்களை உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் பார்வதி தேவியானவள் மலையில் தன் அழகிய தோகையை விரித்து ஆடிக்கொண்டிருக்கும் தன் செல்வக்குமரனின் மயிலைக் கண்டு அதன் அழகில் தம் மனதை பறிகொடுத்தாள். இதனை கண்ட சிவபெருமான் சினம் கொண்டு, தேவியே, யாம் தத்துவத்தை உபதேசிக்கும் போது அதில் உன் மனதை செலுத்தாமல் மயிலின் நடனத்தில் ஆசை கொண்டு இருந்தமையால் நீ மயிலுருவம் பெற்று பூமியை அடைந்து எம்மை பூஜை செய்து மீண்டும் எம்மை அடைய கடவாய் என்று மொழிந்தார். எனவே மயில் மூலமாக தேவியை திருப்தி செய்யலாம் என்று எண்ணி மாபெரும் சக்தியுடன் கூடிய மயில் வகுப்பை எடுத்து பாடினார். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் ரதிர வீசி வாதாடும் விடையி லேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுர வாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுலோ ராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலு மாடி நீயாடி வரவேணும் என நெஞ்சம் நெகிழ்ந்து உருகி துதித்து, குன்றுதோறும் ஆடி விளையாடும் குமரா, அடியேன் என்ன பிழை செய்தேனோ? அடியார்களின் உள்ளத்தில் குடிகொண்ட அண்ணலே, இப்பொழுது அடியேன் செய்து கொள்ளும் விண்ணப்பம் ஒன்றுள்ளது. கார்த்திகை பாலனே, மன்ன பெருமானின் உள்ளம் குளிரும் வண்ணம் நீ மாறாது தோகை மயில் மீதேறி இந்த சபையில் வந்து தரிசனம் தந்தருள வேண்டும். அதுவரையில் நிம்மதியற்ற மனதை உடையவனாகவே இருப்பேன் என்று கூறி வருந்தினார். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.